எல்லாம் விறகு.
வீடு.
ஆமாம்.
அதில் பாப்பா.
இந்த கரண்ட்டுக்கு அங்கிட்டு அங்கிட்டு அங்கே தண்ணி போயிட்டு இருக்குங்க எல்லா தொட்டிக்கும்.
அப்படி குட்டி tribal அப்படின்னா, ஸோ இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா அமராவதி டேம் பக்கத்தில். Hi, welcome back to our channel Bike Got Wings. So இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு tribal வில்லேஜுக்கு வந்திருக்கோம். ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா அமராவதி டேம் பக்கத்தில். ஸோ இங்கே ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் குழந்தைங்க இருக்காங்களாமா. ஸோ இங்கே கிட்டத்தட்ட ஒரு 50 குழந்தைங்க இருக்காங்க. ஸோ நான் கொஞ்சம் ட்ரெஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ஐட்டம். சீலன் வந்து நிறைய ட்ரெஸ்ஸு, புது ட்ரெஸ்ஸெலாம் நிறையா வாங்கியிருக்காரு. அவர் கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபாய்க்கு மேலே வாங்கியிருப்பார். ஸோ இதை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஆல்ரெடி பேசிட்டோம். ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எல்லாம் காட்டுக்கு வேலைக்கு போயிருக்காங்க, குழந்தைங்களும் வயசானவங்க மட்டும் தான் இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட கொடுத்துட்டு
அந்த ஒரு இது போட்டாங்கல்ல, அதுல ஏதாவது கட்டி கொடுத்துட்டாங்களாமா?
ஆமாம், பூரா எல்லாம் கட்டி கொடுத்தாங்க. பாதி பேத்துக்கு தான் இன்னும் கட்டி.
கட்டி கொடுக்காத வீடுல எங்க இருக்கு?
ஆமாம்,
அங்க எத்தனை குடும்பங்கம்மா?
வாங்க கோயம்புத்தூர்ல வந்துருக்காங்க.
இந்த
அங்க எத்தனை குடும்பம்?
அரசல்ல குடும்பம்.
20 குடும்பம் இருக்குங்க அங்கே.
ஆஹா.
உங்க
வீடு இருக்கு. எங்களுக்கு பாக்கி பாக்கி கட்டி கொடுத்துருக்குறாங்க.
கட்டி கொடுத்துருக்காங்க. உங்க பேருங்கண்ணா?
ராஜேந்திரன்.
ஆமாம், வீடு சாப்பிட்டுக்கு எல்லாத்துக்கும் இங்கே மழையே வந்தாலும் இங்கே தான் இருக்குது.
இதான் வீடு.
இல்லை இல்லைங்க, அங்கிட்டு பின்னாடி அங்கே
இன்னும் அங்கிட்டு இருக்குது.
ஓ, அங்க எத்தனை வீடு இருக்குங்க?
அங்கே ஒரு 3 வீடு இருக்கு.
அங்கிட்டு ஒரு 4 வீடு நம்ம இருக்கு.
3 3 இங்கே ஒன்று 4
3, 4,
4 5 வீடு இருக்குது அங்கிட்ட.
5 வீடு இருக்கும்.
5, 6, 7. ஆ, இல்லை வீடு பார்த்துக்குங்க. வீடு பார்த்துக்குங்க.
பாருங்க, எங்க கொடுமையா பாருங்க, போயிடும் எல்லாம். எவ்வளோ ஒரு கொடுமையா உட்காந்துருக்குறேன்னு.
சாப்பாடு செய்யறது வெளியில விறகடுப்பு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்
விறகடுப்புல சமைக்கிறது.
எல்லாம் பூரா விறகடுப்பு. எல்லாம் விறக வச்சா அடுப்பெல்லாம் சோறாக்காம என்ன பண்றது?
இது ஒரு வீடுங்களா?
ஆமாம் ஆமாம்
இது உங்க வீடு.
ஆமாம்.
தக்காளி விளையுதாங்கண்ணா இங்க?
இல்லை, தக்காளி வாங்கி இந்த காட்டில்
தக்காளி எல்லாம் இங்கே விளையுது.
ஓ,
கொடுப்பாங்க.
ஆமாம், கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
உள்ள ஸ்பீக்கர் பாக்ஸ் இருக்கு, பாட்டில் கேட்பீங்களா?
ஆமாம் ஆமாம்.
இல்லைங்க இல்லைங்க, அதான் பக்கத்துலேயே அந்த தோட்டத்தில் கொடுத்தாங்க, வாங்கி வந்து அதை வச்சிருக்கிறோம்.
ஸ்பீக்கர் பாக்ஸ் வேலை செய்யுதுங்களா?
ஒரு விசுவாசம்னாக்கா நாங்கள் வாங்கிட்டு வருவோம்.
ஆ, வேலை செய்யுங்க.
ஆனால் கரண்ட்டில் போட்டு கேட்க முடியாத. வேறு டிவியில் ஒன்றும் பார்க்க மாட்டீங்க?
அதெல்லாம் பார்ப்போம், இப்போ எல்லாம் இல்லை.
நாங்கள் வந்து செல்லுங்களுக்கு பார்த்துக்கிறதுங்க இந்த மாதிரி செல்லு.
ஆமாங்க, செல்லுல பார்த்துக்கிறோங்க.
செல்லில் பார்த்துக்கிறீங்க, டிவின்ட்டு பார்க்கறது இல்லை.
பார்த்துக்கிறேங்க செல்லுங்களுக்கு பார்த்து.
நிம்மதியாக இருங்க,
ஆ,
டிவி எடுக்கிற மாதிரி நம்ம கையில இருந்தால் தானே டிவி பார்க்க முடியும்.
நிம்மதியாக இருங்க.
நல்லா தான் நிம்மதியாக இருங்கிறீங்களா டிவி பார்க்காம? சரிங்க, அந்த போய் பாட்டு வரேங்க.
இதுக்குள்ள யானை எங்கே நிற்கிதுன்னா
பின்னாடி இருக்கு. எதுக்குள்ளானா
இதுக்கு முன்னாடி இருக்குங்க. ஆனா
இந்த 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 பெரிய மலைக்கு
ஆமாம்மா, இந்த கரண்ட்டுக்கு அங்கிட்டு இருக்குங்க உள்ள.
நடுவில்.
ஆமாம் ஆமாங்க, அது நடு சென்டரில் இருக்குங்க உள்ள.
அப்படியே போயிடுவோம், நின்று.
ம், அப்படியே தாங்க. தண்ணி இருக்குங்க அங்கிட்டு. அதனால தண்ணி இருக்கிறனால உள்ள இருக்குங்க.
ஓ
எங்க தண்ணி இருக்கு?
தொட்டில எல்லாம் பாஸ்கார் கட்டி விட்டுருக்குறாங்க.
தண்ணி இருக்குங்க அந்த அதில் ஒரு இல்லை, ஃபாரஸ்ட்கார உள்ள கட்டி விட்டுருக்குற தொட்டிங்க, அதுங்க தண்ணி இருக்குங்க.
தொட்டிக்கு யானைக்கு மானுக்கு எல்லாத்துக்குமே கட்டி விட்டுருக்குறாங்க.
ஓ, இதுக்கு நடுவில் வந்து தொட்டி மாதிரி கட்டி விட்டுருக்காங்களா ஃபாரஸ்ட்லேருந்து? ஸோ அதனால தண்ணி அங்கே குடிச்சிட்டு யானை இருக்குது.
ஆ, போர் பாருங்க இங்கே இருக்கு. அவங்க போட்டு வைக்கிறாங்க சோலார். சோலார் போட்டு போருங்க.
ஆஹா.
அதுல இருந்து அங்கே தண்ணி போயிட்டு இருக்குங்க. எல்லா தொட்டிக்கும் போகுங்க தண்ணி. அதில் எல்லா மிருகமும் அதெல்லாம் குடிச்சுக்குங்க அதில்.
ஏன் பிரதர் இதில் ஒரு ஒன் டே ஸ்டே பண்ண முடியுமா? சொல்கிறேன்.
சாயந்தரம் வரைக்கும் இருக்கலாம்.
அப்படி கேட்கல, நம்மளால ஒன் டே ஸ்டே பண்ண முடியுமா?
நம்மளாலயா? கண்டிப்பா முடியாது. சூழ்நிலைனா இருக்கலாம், இருந்துதான் ஆகணும்.
அந்த எந்த கொஞ்சம் ட்ரெஸ் இருக்குது, அதை மட்டும் கொடுத்துட்றேன். இதில் கொஞ்சம் ட்ரெஸ்ஸும் இருக்குது, குட்டி குட்டி பாப்பாக்களுக்கு.
சரி சரிங்க. சரி சரி சரி
இது ஃபுல்லாமே பிஸ்கட் தானே?
சரி சரி.
ஆ,
வீட்டுல இருக்கிற தண்ணி நல்ல தண்ணியா போர் தண்ணியா?
இல்லைங்க, கிணத்து தண்ணி தானே. ஆமாம்.
எல்லாம் இங்கேருந்து வர தண்ணி தான் போல.
தண்ணி
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி கொடுங்க.
தனியா
பாப்பா இன்னும் கொஞ்சம் பிஸ்கட் எடுத்துக்கோங்க, போங்க. அங்கே அந்த அந்த பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் பிஸ்கட் எடுத்து சாப்பிடுங்க. எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
இந்தாங்க. ஆ ஆ எங்க? ஆ
ஒரு 7 வீடு இருக்கு.
அதாவது இந்த மேட்டில் 7 வீடு இருக்கு.
ஆமாம்,
அந்த மேட்லைங்கண்ணா
அங்கே ஒரு 20க்கு மேலே இருக்கும், மேலே தான் இருக்குது.
வாங்க 20க்கு மேலே.
30 இருக்கு.
நீங்கள் வந்து மலைவாசி, மலைவாழ் மக்களுங்களா?
ஆமாம்,
என்ன பிரிவில் வருவீங்கண்ணா?
நாங்கள் வந்து இது
புலையருங்களா?
ஆமாங்க.
புலையர், மலை புலையர், மலை புலையர், புலையர்.
ஆமாம்
சரி சரிங்க. இது இப்போ இங்கே வெயில் மழை எது வந்தாலும் இங்கே தான். ஆ,
ஆமாங்க,
ஆமாம்.
மழை வந்தால் என்னங்க பண்ணுவீங்க? தண்ணி உள்ளே வராதுங்களா?
எல்லாம் வந்ததாங்க.
தண்ணி வந்துன்னா நம்ம இப்படி வாய்க்கால் மாற இப்படி ஏதோ பரிசு
எல்லாம் மழை பெஞ்சா தண்ணி வரும்.
தண்ணி வரும்.
தண்ணி அது
காற்று அடித்தாலும் தூக்கிட்டு போயிடும் காய்த்தம்.
எல்லாம் அப்படிதானுங்க.
ம் சரி.
அவங்களுக்கு கட்டி தரதுக்கு என்ன என்ன நீங்கள் என்ன பண்ணதுக்கு?
பாப்பா யாராவது ஒருத்தர் வாங்க, சின்ன பாப்பா இங்க வாங்க, ட்ரெஸ் இருக்கு வாங்க
அவங்களுக்கு வந்து கட்டி கொடுத்தது வந்து இது ஜெயலலிதா அம்மா இதில் கட்டி கொடுத்தாங்க.
ஆ ஆ
முதல்ல கட்டி கொடுத்துருக்குறாங்க அவங்களுக்கு.
வாங்க.
ஏன் உங்களுக்கு ஏன் கட்டி கொடுக்கல?
அடிக்கிற வேனலுக்கும் மழைக்கும்
வா.
அதான் அது எல்லாமே அங்கே தாங்க இருந்தோம்.
ஆ
நாங்கள் இந்த பக்கம் வரங்காட்டி இங்கே கட்டி கொடுக்கலான்ட்டு இங்கே எல்லாமே இப்போ இங்கே இருக்கிற ஆளுங்களுக்கு இங்கே பட்டா இங்கே கொடுத்துருக்குதுங்க.
இங்கே தான் பட்டா கொடுத்துருக்குது.
இந்த இடத்துக்கு.
ஓஹோ, இந்த இடத்துக்கு பட்டா கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க, இங்கே பட்டா கொடுத்துருக்குதுங்க இந்த
ஆஹா.
இங்கே பட்டா கொடுத்துருக்குறாங்க.
இடத்துக்கு.
அது ஒரு சுடிதாருங்க, அதுக்காக கொடுத்துருங்க. ம், பிள்ளைங்க இருக்காங்க இல்லைங்க, காலேஜ் படிக்கிற பிள்ளைகளுக்காக கொடுத்துருங்க.
ஆ இருக்கு.
இருக்குங்க ட்ரெஸ் இருக்கு. வாங்க வா. ஆ, உனக்கு ஒன்று அதான் அது எல்லாமே கொடுத்துருங்க. அங்கே ஏய் அண்ணா, ஒரு சின்ன ஒரு மேலாப்பில் ஒரு ட்ரெஸ் எடுத்து அந்த பாப்பா கொஞ்சம் போட்டு விட்ண்ணா.
ம்.
அது பசங்களுக்கு
பையன் இல்லையா பாப்பா?
இல்லை, ஒரு ட்ரெஸ் ஒன்று இப்போ போடுவேன், கேமராவில் ரெக்கார்ட் பண்ணுறது. ட்ரெஸ் இல்லாமல் இது பண்ணா. அண்ணா வாங்க. ம், இது பெருசு பெருசு.
சரி, இந்த பாப்பாக்கு சேரும்.
ஆ இந்தா.
யாருக்கு? வா, அந்த பிள்ளைக்கு வா பாப்பா வா.
இந்த பாப்பா.
வேற எடுங்க, அந்த சின்ன குழந்தை.
இது அந்த பாப்பாவுக்கு சேரும்.
இல்லை இல்லை, இது இந்த இது அது யாருக்கு பத்துன்னு பாரு பாப்பா, யாருக்கு பத்துன்னு பாரு.
இது இந்த பாப்பாவுக்கு, இது உனக்கு சேரும்.
அண்ணா உங்கள் பேர் என்ன?
இது இது உனக்கு சேரும்.
ஆ,
இது அந்த பாப்பாவுக்கு தான் சேரும்.
இந்த பிள்ளைக்கு சரி நினைக்கிறேன். இங்கே கொடுங்க இந்த பிள்ளைக்கு.
இது உனக்கு சேரும். அதான் கை விடணும். கரெக்டு தான், கரெக்டு தான். நீங்கள் போட்டு தானே கரெக்டு.
எங்க அழகு.
இப்போதான் அழகாக இருக்க.
ம்.
பார்த்து பார்த்து.
இல்லை சால்வு.
குழந்தைங்க நிறைய இருக்காங்களா? இவ்வளோ இருக்காங்களாண்ணா?
இன்னும் நிறைய இருக்குங்க, இன்னும்
நிறைய இருக்காங்களா?
நிறைய இருக்காங்க.
அங்கே இருக்குங்க.
எல்லாம் வேறுங்க விளையாட்டுக்கு போயிருக்காங்க. வாரம் அந்த வண்டிக்கு தான்
ஆனால் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியலீங்களா? வண்டி எல்லாத்தையும் கொண்டு வர முடியலைங்க. அடுத்த வரும்போது காரில் வச்சு எடுத்துருங்க. இந்த சாரி இருக்காண்ணா? சைலஜா. சைலஜா. ஆ, சைலஜாவா? எல்லாம் எத்தனாவது படிக்கிறீங்க? நாலாவதா? நீங்களாம் அஞ்சாவது. எந்த ஸ்கூலு? JJ Nagar. ஓ, JJ நகர்.
எங்கே இருக்கு ஷீலா?
புதுமனை முன்னாடி அந்த ஊரில் தான் படிச்சுட்டு இருக்கேன்.
ஸ்கூலுக்கு எங்கே? இங்கே பக்கத்தில் இருக்க ஸ்கூலு எவ்வளோ தூரம் ஸ்கூல்?
அந்த அம்மா, அவங்க அம்மா, அந்த அக்கா இருக்காங்க, அவங்கள கூட்டு வா.
போ, சீக்கிரம் கூட்டு வா.
இது என்னோட ட்ரெஸ்ஸில் நிறைய இருக்குங்கண்ணா. சரி, ஒருத்தர் சொன்னார் இங்கே. இப்போ ஸ்கூல் வந்து எங்கே இருக்குங்க? ஜேஜே நகர். எவ்வளோ?
இங்கே முன்னாடியே வருங்க. இந்த முன்னாடி இங்கே நான் ஒரு ஊருக்கு வருங்க.
ஆ, ஜேஜே நகர்.
அந்த ஊர்
ஓ, எத்தனாவது வரைக்கும்?
சுடிதார்
இங்கே ஒரு 7வது வரைக்கும் இருக்கும்.
சுடிதார்.
அப்புறம் அங்கிட்டு 8வது
ஸோ இது காலேஜ் பிள்ளைகளுக்கு.
ஆ, காலேஜ் போகிறவங்களும் எங்கே போகிறாங்க?
9வது வரைக்கும் அங்கே இருக்கும். காலேஜ் போகிறவங்களாம் அங்கிட்டு போடுமா இங்கிட்டு போவாங்க.
குடும்பம் இப்படி போவாங்க.
கொழும்பு அந்த மாதிரி.
பழனி போவாங்க.
ஆ, எத்தனை பசங்க காலேஜ் படிக்கிறாங்க இங்கே?
காலேஜ் படிக்கலைங்க, ஒரு இந்த மாதிரி பள்ளிக்கூடம் தான் போயிட்டு இருக்கு. ஒரு பொண்ணு இன்னும் போகலைங்க.
காலேஜில் யாரும் போகலைங்க? காலேஜில் யாரும் படிக்கிறது இல்லைங்களா?
அதெல்லாம் இன்னும் படிக்கலைங்க.
ஒரு பையன்தான் போயிருக்குங்க.
இப்போ அந்த வயசில் பசங்க பிள்ளைகளாம் இருக்காங்களா?
ஒரு பையன் தான் பழனியில் படிச்சுட்டு இருக்கிறான்.
பழனி காலேஜ்
ஆமாம்.
ஆமாங்க.
இல்லை. பொண்ணுங்களுக்கு சுடிதார் மெட்டீரியல் அப்படியே புதுசாகவே இருக்குங்க. அது ஏதாவது வெளியில எல்லாம் போடுற மாதிரி இருந்தால் போட்டு அது கேட்டேன்.
இந்த மாதிரிலாம் நீ பிள்ளைங்கெல்லாம் நம்ம போகிறதில்ல.
இல்லை வயசு பிள்ளைங்கெல்லாம் இருக்கிறாங்க.
ம் அக்கா.
இருக்கிறாங்க வயசு பிள்ளைங்கெல்லாம்.
ஆ சரி. ஆ, அந்த அதான்.
அதெல்லாம் அந்த தெருவில் இருக்கிறாங்க. இங்கே இங்கே இருக்கிறாங்க. ஒரு ரெண்டு மூணு பிள்ளைங்க
இப்போ மொத்தம் எத்தனை குடும்பங்கண்ணா அந்த ரெண்டு கரட்லையும் இருக்கிறாங்க?
இந்த இடத்துல ஒரு 40 40க்கு மேலே தான் இருக்குங்க.
40 குடும்பம்.
இங்கேயே இருக்கிறாங்க.
எண்ணிக்கைன்னா எத்தனை எண்ணிக்கை தொகை? மக்கள் தொகைங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? எத்தனை ஆட்கள் இருப்பாங்க?
அக்கா வாங்க, இந்தாங்க.
தெரியாது.
ஒரு 100 150 இருப்பீங்களா?
ஆ.
150 பேர் இருக்கிற மாதிரி இருக்கு. என்ன தொழிலுங்கண்ணா உங்களுக்குலாம்?
சீமாரு தாங்க.
சாரி.
சீமாருங்களா?
சீமாரு இது கரத்துக்குள்ள பெருசுவாங்க.
ஓ, என்ன குச்சியில் செய்வீங்க சீமாரு?
அது இது மாதிரி தான் இந்த பேருசம் அது இருக்கு பாருங்க.
இந்தாங்க சாரி.
எதுங்க எதுங்க?
பேருசு மரம்.
பேரிச்ச
பேருசு மரம் இருக்கு பாருங்க. அது மாதிரி தானுங்க அது.
பேரிச்ச மரம்.
ம்.
பேரிச்ச மரங்களா?
அது மாதிரி தானுங்க அது இருக்கும். அது அதை விட சிறுசாக இருக்கும் அது.
ஓ, சீமாறு தான் உங்களோட முக்கியமான தொழிலுங்களா?
ஆமாங்க தொழில்.
ஆமாங்க.
காட்டில் வேலை செய்கிறீங்களா?
எல்லாம் இங்கே இருக்கிறவங்க காட்டு வேலைக்கு போவாங்க.
காட்டு வேலைக்கு போகிறாங்க.
கரட்டுக்கு போகிறவங்க அந்த வேலை.
ஓ, காட்டு வேலைக்குலாம் என்ன சம்பளம் தராங்க கூலி?
காட்டு வேலைக்கு போனால் பொம்பளைக்கு 250 ரூபா கூலி.
காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை செஞ்சா.
ஆமாம்.
ஆம்பளைகளுக்குங்க 500 ரூபா.
ஆம்பளைக்கு 500 ரூபா கூலி. ம்.
உங்களுக்கு ரேஷன் பொருள் எங்கே என்ன கிடைக்குது?
இங்கே ஆண்டி வீட்டு போகணும்.
ஆண்டிப்பட்டி தான் போகணுங்களா?
ம். ஆண்டி வீட்டு அங்கே ஓடப்பட்டிங்கிற பக்கம் ஊருக்கு போகணுங்க. ஆண்டி வீட்டு ம்.
ஓ, அங்கே போய் வாங்கிட்டு வரணும்.
அங்கே போகணுங்க.
இந்த வயசு பிள்ளைங்க நல்லா இருக்கிறாங்க.
இங்கே வேறு தண்ணி வசதி இல்லைங்கண்ணா?
இருக்குதாங்களா?
தண்ணி வசதி எல்லாம் இல்லைங்க.
இல்லை, இங்கேயும் இருக்கிறாங்க. வர பிள்ளை கையில பிடிச்சிருக்குன்னா
கிணத்துல வந்து ஒரு ஆள் விட்றா அப்படி தண்ணி வேறு அங்கே இருக்குது.
ஓ, பைப் எங்கே இருக்குங்க?
வேறு அங்கே இருக்குது ரோட்டில்.
ஓ, இந்த இடத்துல இருக்குங்களா?
ம். அது கையில் அமுத்துனா தண்ணி வருங்க.
அங்கே போய் எடுத்துகிட்டு
அங்கேருந்து இங்கே எடுத்துகிட்டு வரணுங்க.
வந்து இப்போ மேலே தூக்கிட்டு வந்துக்கணும்.
ஆமாங்க.
இப்போது அங்கே எத்தனை வீடுக்கு இது வரைக்கும் கவர்மெண்ட்டு கட்டி கொடுத்துருக்காங்க?
அங்கே வந்து ஒரு 18 வீடு என்னமோ கட்டி கொடுத்துருக்காங்க.
18 வீடு கவர்மெண்ட்டு, இங்கே ஒரு 7 வீடு இருக்குது.
ஆமாங்க.
இப்போ மொத்தம் ஒரு அதிகபட்சமாக ஒரு 40 வீடு, 40 குடும்பம் இருக்குங்களா?
இன்னும் இருக்குங்க. இன்னும் கட்டி கொடுக்குற வீடு இன்னும் இருக்குதுங்க.
இப்போ உங்களுக்கே இன்னும் இது ஆகலைங்க, கட்டல.
எனக்கு வீடு இருக்குதுங்க அங்கே.
ம், இது கட்டி கொடுத்தாங்க வீடு
இது கட்டி ஒரு வருஷம் தான் இருக்குங்க.
ஒரு வருஷம் தான் இருக்கு. குழந்தைங்களாம் படிக்க வைங்கண்ணா, படிக்க வைக்காம விட்டுறாதீங்க.
ம். அதான் படிக்க வச்சுட்டு இருக்கேங்க. அது நல்ல முறை படிக்கட்டும்.
ஆ, படிப்பு ஒன்று தான் உங்களோட வாழ்க்கையை மாற்றும்.
ஆமா ஆமா.
ஆமாங்க.
உங்களோட நிலைமையை மாற்றுறது ஒன்று, உங்கள் குழந்தைங்க
ஆ.
உடுமலையா?
படிக்கிறது தான் உங்களோட நிலைமையை மாற்றும்.
அதான் படிக்க வச்சுட்டு இருக்கேங்க நான்.
உடுமலை உடுமலை.
இந்த அரசாங்கம் அது செய்யலை இது செய்யலைன்னு சொல்கிறத விடவ அரசாங்கம் எப்பவுமே செய்யாதுன்னு வச்சுக்கோங்க.
ஆமாம். ஆ.
நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பழகிக்கணுங்க.
ஆமாங்க.
படிப்பு தான் ஒன்று தான் முக்கியங்க.
ஆமாங்க.
பிள்ளைகள் பேண்ட்டு
படிக்க வைங்க. அடுத்த தடவை நான் நோட்டு புக்கு பென்சிலாக கொண்டு வரேங்க.
பெரியவங்களுக்கு
இருக்குதுங்க. எனக்கு எத்தனை வீடு இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே இருக்குன்னே தெரியலைங்க. இந்த இடத்துல
இதை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 மணி நேரம் ஆகிப்போச்சு.
சுற்றிட்டே இருக்கிறேங்க.
ஆமாம்
அந்த மண் திட்டு, இந்த மலையை காட்டி மண் திட்டுனாங்க, இதையவே சுற்றிட்டு இருக்கிறோம்.
காலேஜ் போகிறவங்க அங்கே
ஆனால் எப்படி இங்கே வர்றதுன்னு தெரியலைங்க.
ஆமாம், எப்படி வரோன்னு தெரியல. ஆனால் இங்கே இருக்கவங்களுக்கே வந்து இந்த இடம் இருக்கிறது தெரிய மாட்டேங்குது.
தெரியல. நான் சுடிதாரில் தனியாக பிரச்சனை அப்படியே கொடுத்துட்டு போகிறேங்க. யார் யார் வந்தாங்களோ எடுத்துக்கங்க.
கொஞ்சம் நீங்களே பிரித்து கொஞ்சம் கொடுத்துருங்க.
அப்புறம் இவரோட நம்பர் வாங்கிக்கிங்க.
பாப்பா யாரோ ஒரு ஆள் வாங்க. அங்கே அந்த பைக்கில் கொஞ்சம் ரஸ்க் இருக்குது, அதை எடுத்துகிட்டு வர்றீங்களா? சாப்பிட்ற ஐட்டம்.
அந்த இது இருக்கு, எடுத்துருவாங்க.
யாரோ ஒரு ஆள் வாங்க, ஒரு ஆள்.
இவர் நம்பர் வாங்கிட்டீங்கன்னா எத்தனை குழந்தைங்க படிக்கிற குழந்தைங்க இருக்குது, என்ன ஏதுன்னு கேட்டு அடுத்த
ஆ, உங்கள் நம்பர் கொடுங்க.
நீ போகலாம்.
முடிஞ்ச அளவுக்கு புக்ஸு, அடுத்து ட்ரெஸ்ஸு எதாவது எடுத்துகிட்டு வரோம். ஆ பாப்பா போங்க. அதில் பிஸ்கட் இருக்கு பாருங்க, எடுங்க
புளியெல்லாம் வந்திருக்கானுங்க.
எல்லாம் வந்துருக்குங்க.
நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கீங்க.
பார்த்துருக்கீங்களா? எந்த இடத்துல வந்திருக்குங்க?
வந்திருக்கேங்க.
மெதுவா.
வந்திருக்கேங்க.
இங்கே வந்திருக்குங்களா?
இதுக்குள்ளே வரேங்க.
சரி, இப்போ ஒரு சின்ன சந்தேகம். இங்கே இருக்குது கிட்டத்தட்ட என்ன ஒரு 300 மீட்டர் இருக்குமா, 200 மீட்டர் இருக்குமா?
அவ்வளோதான்.
இங்கே ரிசர்வ்டு ஃபாரஸ்ட் தான். இப்போ யானை வந்து எந்த இடத்துக்கு வரது இல்லைங்களா?
இங்கே வராதுங்க, ஆள் இருந்தால் வராதுங்க.
வராதுங்க, வந்தாலும் வராதுங்க, போவோம்.
இல்லை அந்த வீட்டுக்குள்ளே கை விட்டு அந்த அரிசி எடுக்கிறது, தக்காளி எடுக்கிறது, அந்த வேலை செய்யறது இல்லைங்க.
அப்படியெல்லாம் இங்கே வராதுங்க.
மேல இந்த மெட்டில் ஏறி வராது.
ஓ, மெட்டில்னா இதெல்லாம் மெட்டே கிடையாதுண்ணா யானைக்கு.
நீங்க
இல்லை வராது,
நீங்கள் ஆ
வேற, நான் இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அதுக்கு.
இல்லை வராதுங்க. ஆள் இருந்தால் வராது,
இங்கே பாருங்க, அட்டப்பாடியில் ஒரு வியூ பாயிண்ட்ல ஏறவே முடியல, மண்டி ஓட்டு ஏறிட்டு இருக்குது யானை, தெரியுங்களா?
ஆள் இருந்தால் வராதுங்க.
ஆமா.
ஏறானா
ஆனா இங்க எல்லாம்
ஆள் இருந்தால் வராதுங்க.
ஏய்,
வரதில்லையா?
அந்த அந்த இதாரு
அப்படியே மொத்தம் எடுத்துட்டு வாங்க.
ஆள் இல்லாத பக்கம் தானுங்க வரும்.
அக்கா உங்க பேருங்கக்கா?
என் பேர் கற்பாய்.
ஏன் அப்படியே எடுத்துட்டு வாங்க.
கருப்பாய். உங்க வீட்டுக்காரங்கக்கா?
என் வீட்டுக்கார பேர் ரத்தம்.
ரத்தனங்களா? இப்போ எங்க வேலைக்கு போயிட்டாருங்களா?
ஆமாங்க, மாட்டுக்கு போயிருக்கிறாங்க.
எங்க இருக்காருங்க வேலைக்கு? மாடுங்களா? மாடு வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க ஆமாங்க, சம்பளத்துக்கு மேய்க்கிறேன்.
ஓ, மாடு சம்பளத்துக்கு மேய்க்கிறீங்களா?
குட்டி பாப்பா
வேற நீங்க ஏதாவது சொந்தமா ஆடு மாடெல்லாம் வச்சு ஏதாவது பண்றீங்களாங்கண்ணா?
என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
இல்லைங்க,
ஏ பாப்பா,
இப்படி கூலி எதுக்கு அதான் மேய்ச்சிட்டு இருக்கிறோம்.
கூலி தான்.
ஆமாம்
அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் கூலி வேலை தான்.
ஆடு மேய்க்கிறாங்க. ஆனா அந்த ஆடை வந்து கூலிக்கு மேய்க்கிறது, வேறவங்க ஆடு
அதான் அதான்
ஆமாம், கூலிக்கு
மேய்ச்சி கொண்டு வர்றது.
அது 50 ஆடு 100 ஆடுன்னு உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க, நீங்கள் மேய்ச்சிட்டு வந்துக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்காக கூலி தராங்க.
அதுக்குன்னு 3000 ரூபா 2000 ரூபா கொண்டு கொடுப்பாங்க.